உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு மருத்துவ குறிப்பு, அதாவது சங்குப்பூ. இந்த சங்குப்பூ டீ வந்து நம்மளுடைய சேனலில் வீடியோவில் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. சங்குப்பூ டீ, சங்குப்பூ குடிநீர், பர்பிள் டீ, ப்ளூ டீ இந்த மாதிரி. இந்த சங்குப்பூ வந்து நமக்கு நிறையா கிடைக்கும்போது தோட்டங்கள், மாடித்தோட்டம் இது மாதிரி வச்சுருக்கும்போது நமக்கு டெய்லி டெய்லி சங்குப்பூ கிடைக்கும். இதை வந்து நம்ம அதிகமாக கிடைக்கும்பொழுது எப்படி அதை வந்து சேகரித்து நம்ம பயன்படுத்திக்கலான்றதை பல வழியில் பார்க்கலாம். இந்த சங்குப்பூன்றது வந்து அவ்வளவு மருத்துவ குணம். இதை நான் ஏற்கனவே வந்து வீடியோவில் சொல்லியிருப்பேன். தனியாக சங்குப்பூ டீ வந்து ப்ரிப்பரேஷனும் அதோடைய மருத்துவ பயன்களும் நீங்கள் நம்ம வீடியோவில் போய் பார்த்தா தெரியும். அதோடைய மருத்துவ குணங்கள் அந்த அளவுக்கு நிறையா இருக்கும். இதை வந்து நம்ம நிறைய கிடைக்கும்போது தினமும் பயன்படுத்த முடியாது. அதை வந்து சேகரித்து கெடாமல் வந்து மருத்துவ குணங்கள் குறையாமல் எப்படி பயன்படுத்திக்கலாம்னா, ஒன்று வந்து நம்ம நிழலில் காய வச்சு அதை பொடி பண்ணி வச்சுக்கலாம். இல்லை நிழலில் காய வச்சு ட்ரையாகவே எடுத்து வச்சு இதை சங்குப்பூ குடிநீர், சங்குப்பூ தேநீர் இந்த மாதிரி பயன்படுத்தலாம். அதே சமயத்தில் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்போது நம்ம டெய்லி டீ போட்டு குடிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம குடிக்கிற தண்ணியிலேயே வந்து வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு வச்சு அதை டெய்லியுமே குடிக்கலாம். அது கூட வேறு எந்த பொருளுமே சேர்க்க வேண்டாம். வெறும் சங்குப்பூவை மட்டும் போட்டு நம்ம எப்படி ஜீரக தண்ணி இந்த மாதிரிலாம் மூலிகை குடிநீர் குடிக்கிற மாதிரி இந்த சங்குப்பூ குடிநீரும் குடிக்கலாம். நிறைய ஹோட்டல்கள்லாம் போனால் இப்போ வந்து சங்குப்பூ டீ, சங்குப்பூ நீர், வெட்டி நீர் குடிநீர், தாகமுக்தி குடிநீர் அந்த மாதிரி இருக்குது. அது மாதிரி நம்ம வீட்டில் கிடைக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக நிறைய கிடைக்கும்போது அதை வாரத்தில் ஒரு நாள் குடிநீராகவே பயன்படுத்திக்கலாம். குடிநீரோடைய சுவை மாறாமல் மருத்துவ குணம் நமக்கு ஃபுல்லாக கிடைக்கும். அந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். இன்னொரு முறை வந்து இதை நம்ம வந்து ஐஸ் க்யூப், அதாவது எப்படி வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து தண்ணி ஊற்றி ஐஸ் க்யூபாக பயன்படுத்திக்கிறோம் தேவையான போது, அந்த மாதிரி இந்த பூக்களை வந்து கொதிக்க வச்சு அந்த தண்ணியை எடுத்து நம்ம இந்த பாக்ஸில் ஊற்றி ஐஸ் க்யூபாக எடுத்து நம்ம வச்சு ஃப்ரிட்ஜிலேயே வச்சுக்கிட்டோம்னா தேவைப்படும் போது எடுத்து வெது வெதுப்பான குடிநீர் ஊற்றி அதை நம்ம வந்து பர்பிள் டீ, ப்ளூ டீயாக சாப்பிட்லாம். பர்பிள் டீனா நம்ம அந்த ஜூஸில் லெமன் கலந்துருப்போம். ப்ளூ டீனா வெறும் சங்குப்பூ மட்டும் இருக்கும். இது கூட நமக்கு சுவைக்கு ஏலக்காய், இஞ்சி இந்த மாதிரி இடித்து போட்டு அதையுமே இந்த சங்குப்பூ கூட கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து இந்த ட்ரேவில் ஊற்றி நம்ம பதப்படுத்தி வச்சு தேவைப்படும் போது பயன்படுத்திக்கலாம். இன்னும் ஒரு முறை வந்து இதில் இந்த குடிநீர் கூட லெமன் கலந்துக்கலாம். இந்த லெமனை பிழிஞ்சு விட்டு அதையுமே நம்ம இந்த ட்ரேவில் இது மாதிரி ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா இந்த சங்குப்பூவோடு சேர்த்து லெமனையும் பிழிஞ்சு நம்ம இது மாதிரி பதப்படுத்தி வச்சுக்கிட்டா தேவைப்படும் போது பயன்படுத்திக்கலாம். லெமன் ஊற்றினா நமக்கு பர்பிள் கலராக கிடைக்கும். லெமன் ஊற்றாத இந்த சங்குப்பூ ஜூஸ் வந்து நமக்கு ப்ளூ கலரில் இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். மருத்துவ குணங்கள் லெமனோட சேர்ந்து நிறையா கிடைக்கும். சங்குப்பூவில் நிறைய கலர் இருக்குது. ப்ளூவிலே வந்து லைட் ப்ளூ, கொஞ்சம் டார்க் ப்ளூ, இந்த மாதிரி நிறைய கலர் இருக்குது. என்கிட்ட வந்து ஒரு 5-6 வெரைட்டி கலர்ஸ் இருக்குது. இந்த டார்க் ப்ளூவில் அதிக மருத்துவ குணம் இருக்கிறதா சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கிறது ஆன்மீகமாகவும் ஆரோக்கியமாகவும் ரொம்ப சிறந்தது. நம்ம தோட்டத்தில் வந்து பூக்களோட இந்த மூலிகைகளையும் இந்த சங்குப்பூ இந்த மாதிரி செடிகளையும் வைக்கிறது வந்து நமக்கு அதிக ஆரோக்கியத்தை கொடுக்குன்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அதில் முக்கியத்துவம் வகிக்கிறது வந்து இந்த சங்குப்பூ. இதை வந்து எல்லாருமே சாப்பிடலாம், சிறியவர்கள் பெரியவர்கள். ஏன்னா இது வந்து இயற்கை மூலிகையில் ஒன்று. அதனால் எந்தவித பயமும் இல்லாமல் இந்த சங்குப்பூ டீ வந்து எல்லாருமே சாப்பிடலாம். நமக்கு வந்து சர்க்கரை வியாதியிலேருந்து நம்ம உடம்புல இருக்க பல வகையான வியாதிகளை சரி பண்ணும். நம்ம பூக்கள் வைக்கிறதுலே இந்த மாதிரி மூலிகை பூக்கள் செடிகளை வைக்கிறது வந்து நமக்கு அழகு மட்டும் இல்லாமல் நமக்கு மருத்துவ குணமும் நமக்கு உடலுக்கு ஆரோக்கியமாகவும் இருக்குது. நம்ம இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ப்ளூ டீ, வெறும் சங்கு பூ போட்டு கொதிக்க வச்சது. இது லெமன் பிழிஞ்சது, இந்த மாதிரி பர்பிள் கலராக மாறி இருக்கும். அதனால தான் அதை வந்து ப்ளூ டீ பர்பிள் டீ அதோடைய கலரை வச்சு நம்ம ரெண்டு வெரைட்டியாக சொல்கிறோம். இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகம் இருக்குது. அதனால் நமக்கு நோய் வர்றதுக்கு முன்னாடியே பல நோய்களை தடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான மூலிகையில் இந்த சங்குப்பூவையும் சொல்லலாம். இது வந்து நம்ம இனிப்பு சேர்க்காம இந்த சங்குப்பூக்களை ஓட சேர்த்து இனிப்பு துளசின்னு ஒரு துளசி வெரைட்டி இருக்குது. அந்த துளசியை பயன்படுத்தி இதை நம்ம சங்குப்பூ டீ போட்டு குடித்தோம்னா சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க கூடி இனிப்பு சுவையோடு அந்த டீயை சாப்பிட்லாம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் இனிப்பு துளசி, மீட்டா துளசின்னு சொல்லுவாங்க. இது வந்து இனிப்பு சுவை, ஒரு இலையை சாப்பிட்டாலுமே நல்ல இனிப்பு சுவை இருக்கும். நம்ம நார்மலாக போடுற டீயில் கூடி சர்க்கரைக்கு பதில், நாட்டு சர்க்கரைக்கு பதில் இதில் ஒரு 4 இலையை போட்டோம்னாலே நம்ம டீக்கு வந்து இனிப்பு சுவைக்கு தேவையான அந்த டேஸ்ட்டு வந்துடும். நமக்கு நல்லாயிருக்கும், உடலுக்கும் ஆரோக்கியம். இதனால் வந்து சுகரு மெயின்டைன் பண்ண முடியும். சுகர் இல்லாதவங்களும் இதை சாப்பிட்டா சுவையும் ஆரோக்கியமும் அதிகமாக இருக்கும். இதுக்காக தனியாக எதுவுமே நம்ம செய்ய தேவையில்ல. சங்குப்பூ டீ போடும்போது ப்ளூ கலராக இருக்குது பாருங்கள், இதில் லெமன் பிழிஞ்சு விடலை. இது கூடவே வந்து நம்ம அந்த இனிப்பு துளசியை போட்டுக்கலாம். நமக்கு தேவைப்பட்டால் ஏலக்காய் போட்டுக்கலாம், இஞ்சும் போட்டுக்கலாம். அது கூடவே நம்மளுடைய இந்த இனிப்பு துளசிகளை வந்து எந்த அளவுக்கு எத்தனை கிளாஸ் தண்ணி வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு அந்த இலைகளையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இந்த ஜூஸையுமே எடுத்து அந்த மாதிரி ஐஸ் க்யூப் இதுலேயும் போட்டு வச்சுக்கலாம். தேவைப்படும் போது 2 எடுத்து போட்டு வெறும் தண்ணி மட்டும் வெது வெதுப்பாக ஊற்றி நம்ம குடித்தா நமக்கு நமக்கு வந்து சங்குப்பூ டீ வந்து இனிப்பு சுவையோடு ரெடி ஆகிடும். அது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த இனிப்பு துளசி இல்லாதவங்க நார்மலாக போட்டு வச்சுக்கிட்டு தேவைப்படும் போது நாட்டு சர்க்கரை தேவைப்பட்டால் அதில் கலந்துக்கலாம். இல்லாட்டி சுத்தமான தேன் கலந்து சாப்பிட்லாம். அது ரொம்ப மருத்துவ குணம். சுத்தமான தேன் இருந்தால் அதை பயன்படுத்திக்கலாம் இனிப்புக்கு. இந்த மாதிரி நம்ம சங்குப்பூ கிடைக்கும்போது நம்ம அதை வீணாக்காமல் அதிகம் கிடைக்கும்போது கிடைக்காத சமயத்தில் பயன்படுத்திக்கிறதுக்காக இந்த மாதிரி பல வழிகளை பயன்படுத்திக்கலாம் நம்ம. இது வந்து வளர்க்குறதுமே ரொம்ப ஈஸி. நார்மலாக வந்து நான் ஒரு சின்ன தொட்டியில் வச்சாலே போதும். இது கொடி வகையை தான் சேர்ந்தது. கொடியாக படறதுக்கு நமக்கு வந்து இடம் இல்லை அப்படின்னா அந்த நம்ம ட்ரிம் முறையில் ட்ரிம் பண்ணி விட்டோம்னா நல்லா படர்ந்து வளரும். அதாவது கொடியாக போகாமல் அடர்த்தியாக பஞ்சாக அப்படியே வளரும். அதில் நிறைய பூக்கள் கிடைக்கும். டெய்லி டெய்லி பயன்படுத்திக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த இனிப்பு துளசியை போட்டு நான் ப்ரிப்ரேஷன் பண்ண அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது மாதிரி நம்ம தோட்டங்கள், மாடி தோட்டங்கள் வைத்திருக்கிறவங்க வந்து டெய்லி டெய்லி சங்குப்பூ நிறைய எடுக்கும்போது அதை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்காக அதை வந்து ஐஸ் க்யூப் முறையிலையோ அல்லது வந்து நிழலில் காய வச்சு ட்ரை டைப்லேயோ அல்லது குடிநீராகவோ அல்லது பர்பிள் டீ, ப்ளூ டீ இந்த மாதிரி பல வகையில் வந்து நம்ம இந்த சங்குப்பூவோடைய மருத்துவம் அறிஞ்சு நம்ம இதை வந்து வீணாக்காமல் நம்ம பயன்படுத்தி ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க முடியும். இது மாதிரி உங்கள் தோட்டத்துலேயும் அதிக பூக்கள் கிடைக்கும் போதோ அல்லது வந்து இப்போ நிறைய கடைகள்லேயே வந்து பழமுதிர்ச்சோலை காய்கறி கடைகளில் வந்து இந்த மாதிரி சங்குப்பூ கிடைக்கிது. அதை வாங்கிட்டு வந்தும் நம்ம இந்த மாதிரி முறையில் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுக்கிட்டு நமக்கு தேவைப்படும் போது ப்ளூ டீ, பர்பிள் டீயாக பயன்படுத்தி நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். நம்ம மூலிகை செடிகள் வைக்கும்போது கண்டிப்பாக இந்த சங்குப்பூ செடியும் வைக்கணும். அது அழகு மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமும் இருக்குன்றது இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு புரியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஹேமலதா சிவகுமார்.